அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். கிளியும் கீர்த்தி சுரேஷ் வண்டவாளம் மண்ணை கவ்விய மாலத்தீவு அதிபர் சம்பவம் செய்த மோடி. இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம் என்ன, கீர்த்தி சுரேஷ் மேம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில இந்த ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய டிராமா வளையத்துக்குள்ள சிக்கி நம்முடைய கீர்த்தி சுரேஷ் அவர்கள் சின்ன பின்னமா சிதறி போயிருக்காங்க. அதுலயும் படத்துல மட்டும் ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லிட்டு நடிச்சுட்டு நேர்ல வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தியில சரளமா பேசக்கூடிய கீர்த்தி சுரேஷ் அவர்களுடைய வீடியோவை நெட்டிசன்கள் பயங்கரமா வைரல் பண்ணி பாத்துக்கங்கப்பா, இதுதான் இவங்களுடைய ஹிந்தி தெரியாது போடா நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு கீர்த்தி சுரேஷ் அவர்களை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுட்டு இருக்காங்க. இரண்டாவது விஷயம், பாரத பிரதமர் மோடி அவர்களை இழிவுபடுத்திய ஒரு காரணத்திற்காக மாலத்தீவினுடைய ஆளும் கட்சிக்கும் மாலத்தீவு அதிபருக்கும் சரியான சவுக்கடியை கொடுத்திருக்காங்க மாலத்தீவு மக்கள். அதிலும் அங்க நடந்த மேயர் எலெக்ஷன்ல எப்பவும் இல்லாத அளவுக்கு, வரலாறு காணாத அளவுக்கு மோடி அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு காரணத்திற்காக ஆளும் கட்சியை தூக்கி தூர எறிஞ்சிருக்காங்க அங்க இருக்கக்கூடிய மக்கள். இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், அக்கா கீர்த்தி சுரேஷ், அதாவது இங்க தமிழகத்துல ஒரு சில இந்த சினிமா கூட்டம் இருக்கு இல்லைங்களா, பயங்கரமா வசனமெல்லாம் பேசிட்டு பின்னாடி போயிட்டு அவங்களே அதை பண்ணிட்டு இருப்பாங்க. அதே போலதான் ரீசெண்டா கீர்த்தி சுரேஷ் அவர்கள் நடித்து வெளிவர போற ரகுதாத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய திரைப்படத்துல ஹிந்தி தெரியாது போடா, நாங்க இந்தியெல்லாம் கத்துக்க மாட்டோம், இந்தியை நீங்க திணிக்கிறீங்க அப்படின்லாம் பயங்கரமா வசனமெல்லாம் பேசிட்டு வெளியில போயிட்டு சரளமா வந்து பாத்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ் அவர்கள் ஹிந்தி பேசக்கூடிய ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு.
தமிழ்ல சொல்லுங்க சார், ஒண்ணும் புரியல. மீறி இந்தியை திணித்தே தீருவோம் என்றால் ஹிந்தி தெரியாது போயா.
कितना टाइम लिया, क्या क्या कुछ सोचा?
पहले सोचा नहीं क्योंकि मुझे पहले समझ में नहीं आया, क्योंकि the director has a lot of accent Telangana, so first मुझे समझ में नहीं आया, but after that I took a second narration and second narration के बाद उतना सोचने के लिए कुछ भी नहीं था। मुझे बहुत पसंद।
இந்த இந்த வீடியோ தான் பாத்துக்கங்கப்பா, இதுதான் இவங்களுடைய வண்டவாளம். ஒரு பக்கம் இப்படி பேசுறது, இன்னொரு பக்கம் இப்படி பண்றது. இந்த காசை வாங்கிக்கிட்டு நடிக்கிறாங்க இல்லைங்களா, அதனால எந்த இடத்துல வேணும்னாலும் நடிக்கலாம், மக்களை எப்படி வேணாலும் ஏமாத்தலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஒரு கூட்டம் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. அதுல கீர்த்தி சுரேஷ் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா விதிவிலக்கு கிடையாது. நான் இந்த ஒரு டாபிக்கை முதல்ல எதுக்காக பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய சினிமா வட்டாரத்துல அவங்க சொல்லக்கூடியதே வேத வாக்கா எடுத்துக்கிட்டு ஒரு சில கூட்டம் நம்முடைய இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இதை ஒரு சாம்பிளா காட்டுறேன். திரைப்படத்துல ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லிட்டு பயங்கரமா பில்டப்பை கொடுத்து வசனமெல்லாம் பேசி நடிச்சுட்டு வெளியில வந்து பார்த்தா கீர்த்தி சுரேஷ் அவர்கள் நீல நீளமா இங்கிலீஷை வந்து பேசிட்டு இருக்காங்க சரளமா.
அப்ப திரைப்படத்தை பார்க்கக்கூடியவங்களை பைத்தியக்காரர்களா நினைக்கிறாங்களா கீர்த்தி சுரேஷ் அப்படின்றதான் எனக்கு தோணுது. ஏன்னா அது படமா நம்ம பார்த்தா கூட அதுல வரக்கூடிய வசனங்கள் மக்கள் மத்தியில போய் மிகப்பெரிய அளவில் ரீச் ஆகும். அதனால திரைப்படத்துல ஒரு மாதிரி பேசிட்டு வெளியில ஒரு மாதிரி நடிக்கிறதெல்லாம் திரைப்படத்துல நடிக்கக்கூடிய அந்த திரையுலகில் இருக்கக்கூடிய அந்த கூடாரத்துக்கு இதே வேலையா போச்சு. மக்களை வந்து எப்பவுமே வந்து வாழ விட மாட்டாங்க, வளர விட மாட்டாங்க. இவங்க மட்டும் கோடி கோடியா சமாளிச்சுப்பாங்க. தெலுங்குல படம் நடிக்க கூப்பிட்டா ஓடுவாங்க, மலையாளத்துல கூப்பிட்டா ஓடுவாங்க, ஹிந்தியில கூப்பிட்டா ஓடுவாங்க, ஹாலிவுட்ல கூப்பிட்டா ஓடுவாங்க. ஆனா நம்முடைய மக்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிட்டு இருக்கணும். எந்த ஒரு மொழியும் படிக்கக்கூடாது, எந்த ஒரு மற்ற இடங்கள்ல போயிட்டு வேலை வாய்ப்புகளை வந்து அவங்க உருவாக்கிக்க கூடாது. இவங்க மட்டும் எல்லா மொழியும் கத்துக்கிட்டு கோடி கோடியா கல்லா கட்டலாம். இதே பொழப்பா வச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்க. அதனால மக்கள் வந்து கொஞ்சம் உஷாரா இருந்துக்கணும். இரண்டாவது விஷயம், இந்தியா விசஸ் மாலத்தீவு. சரியா கடந்த இரண்டு வாரங்களுக்கு மேல இந்தியாவிற்கும் மாலத்தீவிற்கும் இடையில எக்கச்சக்கமான முட்டல் மோ மோதல் போக்கு வந்து உருவாகி இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அதாவது நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நேரடியாக லட்சத்தீவுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய கடற்கரையில நடக்கக்கூடிய புகைப்படங்கள், அங்க சாகசம், கடல்ல வந்து சாகசம் செய்யக்கூடிய புகைப்படங்களை வெளியிட்டு இருந்தாரு. அது மிகப்பெரிய அளவுக்கு சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆனதுக்கு பிறகு மாலத்தீவு, லட்சத்தீவுக்கு எதிராக செயல்படக்கூடிய மாலத்தீவு உடனடியா நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு எதிரான வன்மத்தை கக்க தொடங்கிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தொடர்ந்து பாரத பிரதமர் அவர்களுக்கு எதிரான தவறான கருத்துக்களை, சர்ச்சைக்குரிய சில கருத்துக்களை பதிவு பண்ணதுனால இங்க இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான பிரபலங்கள் மாலத்தீவுக்கு எதிரான கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுட்டு இருக்காங்க. ட்விட்டர்ல கூட பாத்தீங்கன்னா மாலத்தீவை புறக்கணிப்போம் அப்படின்ற ஹேஷ்டேக்கும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இங்க மாலத்தீவுக்கு சுற்றுலா செல்லக்கூடியவர்கள் இந்தியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப மாலத்தீவை தூக்கி தூர போட்டுட்டு லட்சத்தீவுக்கு போயிட்டு இருக்காங்க. இதனால மிகப்பெரிய ஒரு அடி வந்து பாத்தீங்கன்னா மாலத்தீவுக்கு விழுந்திருக்கு. இது என்னங்க பிரமாதம், இன்னும் இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில பாரத பிரதமர் அவர்களுக்கு எதிராக பேசின அதிபருக்கும் அந்த ஆளும் கட்சிக்கும் சொந்த நாட்டிலே சரியான சவுக்கடி வந்து கிடைச்சிருக்கு. மாலத்தீவினுடைய தலைநகர மொலோயில வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல மேயர் தேர்தல் வந்து நடந்திருக்கு. அங்க இந்தியாவினுடைய ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்திருக்கக்கூடிய எதிர்கட்சியான மாலத்தீவு ஜனநாயக கட்சி மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து பதிவு பண்ணிருக்காங்க. எங்க மாலத்தீவினுடைய தலைநகர்லேயே இந்த ஒரு வெற்றி வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சி இந்தியாவினுடைய ஆதரவு நிலைப்பாட்டோடு இருக்கக்கூடிய மாலத்தீவு ஜனநாயக கட்சி மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து பெற்றிருக்காங்க. அதிபராக இருக்கக்கூடிய முகமது மொய்ஷு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா ஆளும் கட்சி வேட்பாளரை வீழ்த்தி மாலத்தீவு ஜனநாயக கட்சியினுடைய ஆடம் அசீம் அவர்கள் மலேயினுடைய புதிய மேயரா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. எந்த ஒரு வரலாற்றிலே முதல் முறையா ஆளும் கட்சி மிகப்பெரிய அளவுக்கு வாக்கு வித்தியாசத்துல தோற்கடிக்கப்பட்டது இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. குறிப்பா இதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, பாரத பிரதமர் அவர்களுக்கு எதிராகவும் இந்தியாவுக்கு எதிராகவும் தொடர்ந்து மாலத்தீவினுடைய அதிபர் முகமது அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியதுதான் இதற்கு மிகப்பெரிய ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. குறிப்பா அங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சியை சார்ந்த அமைச்சர்கள் பாரத பிரதமர் அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை பதிவு பண்ணதினுடைய விளைவுதான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொந்த அங்க இருக்கக்கூடிய அதிபரினுடைய ஆளும் கட்சிக்கே மிகப்பெரிய ஒரு தோல்வி வந்து கொடுத்திருக்காங்க. இது மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. மாலத்தீவினுடைய அதிபருக்கு எதிரான கோஷங்களும் இப்போ பெரிய அளவுக்கு இந்தியா முழுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வெளிவந்துட்டு இருக்கு. குறிப்பாக இதற்கெல்லாம் மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அங்க அதிபராக இருக்கக்கூடிய முகமது முயிஸ் அவர்களுக்கு பின்பக்கமா வந்து பார்த்தீங்கன்னா சீனா தான் இருந்துட்டு இருக்காங்க. சீனா தான் முக்கியமா அவரை தூண்டி விட்டு இது மாதிரிலாம் பேச சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் அரசியல் வல்லுநர்கள் வந்து இப்ப கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டா கூட மாலத்தீவினுடைய அதிபராக இருக்கக்கூடிய முகமது அவர்கள் சீனாவுக்கு போயிட்டு வர்றதுக்கு அப்புறம் பயங்கரமா இந்தியாவுக்கு எதிராக பேசியிருக்காப்புல. தம்பி கொஞ்சம் பார்த்து சூதானமா பேசிக்க, இல்லைன்னா மொத்த சோழி முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில பாரத பிரதமர் அவர்கள் சரியான சவுக்கடியை வந்து கொடுத்திருக்காரு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மக்களே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆளும் கட்சியினுடைய அதிபருக்கு எதிராக வாக்கு பதிவு பண்ணி வரலாறிலே இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வி வந்து கொடுத்திருக்காங்க. குறிப்பா மாலத்தீவினுடைய தலைநகரா இருக்கக்கூடிய மலோயில வந்து இது வந்து நடந்திருக்கு. மாலத்தீவினுடைய அதிபராக இருக்கக்கூடிய முகமது முயிஸ் அவர்கள் இதுக்கு மேலேயாவது கொஞ்சம் சூதானமா நடந்துகிட்டா பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா ஓட விட்டு உங்க உங்களுடைய மக்களே வந்து அடிப்பாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி.
தமிழ்ல சொல்லுங்க சார், ஒண்ணும் புரியல. மீறி இந்தியை திணித்தே தீருவோம் என்றால் ஹிந்தி தெரியாது போயா.
कितना टाइम लिया, क्या क्या कुछ सोचा?
पहले सोचा नहीं, क्योंकि मुझे पहले समझ में नहीं आया, क्योंकि the director has a lot of accent Telangana, so first मुझे समझ में नहीं आया, but after that I took a second narration and second narration के बाद उतना सोचने के लिए कुछ भी नहीं था। मुझे बहुत पसंद।